Hi friends, welcome to Yashikar. எவ்வளோ நாளாச்சு? உண்மையாக ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருந்தேன். லாஸ்ட் வீடியோ அப்படின்ட்டு 3 months ஓடி போச்சு. எஸ், இதுக்கு மேலே இந்த சேனலை வந்து மீட் எடுக்கிற ஒரு முயற்சி. மறுபடியும் வீடியோ இதில் போட ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய பேருக்கு கோவம் வரும், அந்த வீடியோ அந்த சேனல் இந்த சேனல் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கீங்க, என்னங்கக்கா இது அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, நான் வந்து அந்த ஸ்டேபிளாக ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது. எஸ், இன்னைக்கு மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப எமோஷ்னலான ஒரு எபிசோடு அப்படின்னு சொல்லலாம். ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் காவேரி வீட்டுக்கு வராங்க. அம்மா ரொம்ப கவலையாக இருக்கிறத பார்த்துட்டு என்னன்னு கேட்கவும் எல்லாத்தையும் வந்து கங்கா வந்து சொல்கிறாங்க. கங்கா சொன்னதுக்கப்புறம் காவேரிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி இல்லை, ஏன்னா பாட்டி அங்கே ஒரு அதிர்ச்சியை கொடுத்துட்டாங்க இல்லையா ஆல்ரெடி. அதனால மூட் ஆஃப்ல அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக நிவின் குமரன் ரெண்டு பேரும் வராங்க. விஜய் வராரு அப்படின்னு தெரிஞ்சுட்டு, விஜய் வராருன்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷமாக இவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜய் வந்து நிற்கிறாரு. வந்த உடனேவே அத்தையை கூப்பிடுங்க, நான் கூட்டிகிட்டு கிளம்புறேன் காவேரின்ற மாதிரி. ஆனால் அனுப்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் சாரதா இருக்காங்க. ஏன்னா அவங்க வீட்டில் பேசின பேச்சு அப்படி, அதாவது விஜயோட வீட்டில் காவேரியால் தான் எல்லா பிரச்சனையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், காவேரி விட்டு விலகட்டும் விஜய் விட்டு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸ்ட்ராங்காக இருக்கார், என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயே ஆவேன், எனக்கு யாரோட பெர்மிஷனும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி, எவ்வளோ நாளைக்கு தான் இன்னும் என் மேலே கோவமாக இருப்பீங்க, எனக்கு கொடுத்த தண்டனை போதாதா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. ஃபைனலாக குழந்தைய பற்றி சொல்ல வரவும் காவேரிக்கு வந்து கோவம் வந்துடுது. என்ன இது உண்மையை சொல்லுவார் போல இருக்கே அப்படின்ட்டு விஜய் அப்படின்னு கத்துறாங்க. கத்தி அந்த இடத்துல விஜய் வந்து ஆஃப் பண்ணுறாங்க. எனக்கு உங்கள் கூட வாழ விருப்பம் இல்லை, உங்கள் கூட வர விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, என்னை விட்டுட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. ரொம்ப ஹர்ட் ஆகிறாரு. என்னடி வாழ விருப்பம் இல்லை, இது என்ன நீ எடுக்கிற முடிவா, ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு அப்படின்னு சொல்லி விஜய் அந்த இடத்துல விஜயோட ஆக்டிங் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த டீ போட்டு கூப்பிட்டு அந்த கையை பிடிச்சி இழுக்கிறது மறுபடியுமா அப்படின்ற மாதிரி. கட்டத்துக்கு மேலே விஜய் வந்து காவேரி இல்லாமல் போக மாட்டார் அப்படின்னு தெரிஞ்ச சூழ்நிலையில் காவேரி நான் அவங்க கூட வர முடியாது, நான் செத்தா தான் போவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விடவும் விஜய்க்கு வந்து எமோஷ்னல் ஆயிடுச்சு. போயிடுறாரு அந்த இடத்த விட்டு, இதுக்கு மேலே எதுவும் பேச முடியாது அப்படின்ட்டு போயிட்டு இருக்கும்போது நினச்சிட்டே தான் போகிறாரு. அந்த ஹேண்ட்பேரை வந்து அடிச்சுக்கிட்டே போகிறாரு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வீட்டில் போய் தாத்தா பாட்டிக்கிட்ட சொன்ன உடனே பாட்டி அண்ட் அத்தை சித்தி அவங்களோட ஃபேஸில் என்னங்க ஒரு சந்தோஷம். ஒரு பிள்ளை இங்கே கவலைப்பட்டுட்டு இருக்கு, இன்னொரு பிள்ளை அங்கே கவலைப்பட்டுட்டு இருக்கு, ரெண்டு பேரையும் பிரித்து வச்சு அப்படி ஒரு சந்தோஷம். வயசுக்கு ஏற்ற ஒரு பக்குவம் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. தாத்தாவுக்கு இருக்கிற பக்குவம். தாத்தா வந்து கெஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நினச்சேன். இவங்க ரெண்டு பேரோட தூண்டுதல் ஏதாவது இருக்குமா அப்படின்ட்டு. ஆனால் அதை பற்றி காட்டவே இல்லை, அப்படியே கொண்டு போயிட்டாங்க. இங்கே நிவினும் கேட்குறாரு, என்ன நடந்துச்சு, ஏன் காவேரி இப்படி பேசுகிறேன்னு நிவின் கிட்டேயும் மறைக்கிறாங்க. நிவின் கிட்ட அட்லீஸ்ட் சொல்லியிருந்தா கூட விஜய் கிட்ட சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு வெளியில் வராது போல இருக்குது. என்ன நடக்க போகுதோ அப்படின்ட்டு ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது. பார்க்கலாம் வெயிட் பண்ணி. இல்லை ஹைலைட் அப்படின்னா மறுபடியும் பாட்டி வந்து காவேரியை பார்த்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது, இவ வயிறு தான் முன்னாடி நிற்கிது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயையோ இது வேறையா அப்படின்ற மாதிரி. உங்களோட கருத்துக்கள் என்ன இன்னைக்கு எபிசோட் பற்றி?